உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுவார் அப்படின்னு தேவன் சொல்றாங்க. உங்க பரலோகத்தின் தந்தை உங்களை பொழைக்க வச்சிருவாரு. வியாதியில இருந்து பொழைச்சிடுவீங்க, வறுமையில இருந்து பொழைச்சிடுவீங்க, இல்லாமையிலிருந்து பொழைச்சிடுவீங்க. கவலைப்படாதீங்க. ஏன் கவலைப்படுறீங்க? அப்படி சொன்னா நம்மளால கவலைப்படாம இருக்க முடியுமாங்க? கவலை வந்துருதே, ஆட்டோமேட்டிக்கா அதுவே வந்துருதே, கவலை வந்துருதே, வந்து உட்கார்ந்துக்குதே நம்ம மனசுல. இல்ல, கவலைப்படாமல் எப்படி இருக்கிறது? நாளைக்கு என்ன பண்ணுவேன், நாளைக்கு என்ன நடக்கும், அப்படியே கவலை வந்துரும். இல்ல, நாளைக்கு ஏசு இல்லாமல் தனியாவா நம்ம என்ன நிக்க போறோம்? நாளைக்கும் இயேசுவோட தான் நிக்க போறோம். அதனால்தான் கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. நாளைக்கு இயேசு வந்து உங்க கூட நிக்க மாட்டேன்னு சொன்னாரா? நிப்பாரு, நாளைக்கும் உங்க கூட நிப்பாரு. நம் தேவன் நாளைக்கும் உயிரோடு இருப்பாரு. அதனால கவலைப்படாதீங்க. நம்ம இயேசு நாளைக்கும் நம்ம கூட இருப்பாரு. அதனால்தான் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால ஆண்டவர் எல்லா பிரச்சனைகளிலும் இருந்தும் நம்மளை காப்பாத்துவார். பொழைச்சுவோம். நம்ம நம்மளுடைய பரலோகத்தின் தந்தை வந்து நம்ம பரமபிதா, உங்க பரமபிதா பிழைப்பூட்டுவார், பொழைக்க வச்சிருவாரு. எப்படி பொழைப்போன்னு தெரியலையே. உங்க வியா உங்க வியாதியிலிருந்து நீங்க பொழைச்சுப்பீங்க, உங்க வேலையில உள்ள பிரச்சனைகளிலிருந்து பொழைச்சுப்பீங்க, எல்லா வறுமைகளிலும் இருந்து வேதனைகளில் இருந்தும் பொழைச்சுப்பீங்கன்னு சொல்றாங்க தேவன். ஓகேங்களா? நகோமியில அவங்க மருமகள் ரூத்தை பார்த்து சொல்றா, நான் என்னாலலாம் சாப்பாடு போட முடியாது, உனக்கு நல்லா வச்சுக்க முடியாது, உனக்கு அடுத்த கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, உங்க அம்மா அப்பா நல்லா தானே இருக்காங்க, அங்க போயிடுமா, நான் எப்படி பெத்லகேம்ல போய் பொழைச்சுப்பேன்? கவலை அவளுக்கு, நான் எப்படி பொழைச்சுப்பேன், என் புருஷன் இல்ல, ரெண்டு பிள்ளைங்க இல்ல, தேவன் இருந்தாரே, தேவன் கூட இருந்தாரே. அப்புறம் ரூத்து தான் சொன்னா, ஐயோ நம்ம தேவன் இருக்காரே, கர்த்தர் இருக்காரே. அவதான் சொன்னா. அவ நிறைய தடவை தேவனையே மறந்துடுவோம். நம்ம தான் ஏதோ தனியா நின்று வாழ்ற மாதிரி, இந்த பூமியில நம்ம தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கவலை வந்துடுதுங்க. ஒரு மனிதனுக்கு கவலை இல்லாத எந்த மனிதனும் இல்லை. கரெக்டாங்க? நான் கூட டிசம்பர் மாசம் ஒரு செம்ம கவலை. என் பொண்ணுடைய ப்ராஜெக்ட் எண்ட் ஆக போகுது, முடிய போகுது, ப்ராஜெக்ட் முடிய போகுது, அடுத்த ப்ராஜெக்ட் மாறி போகணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க ஐடி கம்பெனியில தான் வேலை பார்க்குறா பெரிய பொண்ணு. அப்போதுல இருந்தே கவலை, அதிகமான கவலை. ஐயோ ப்ராஜெக்ட் எண்ட் ஆயிட்டு உடனே உடனே அடுத்த ப்ராஜெக்ட் மாற்றி மாற முடியுமா அப்படின்னு ஒரு கவலை வந்துருச்சு. அதுல இருந்தே சிக்கனமா செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பயம் வந்துருச்சு.
அப்புறம் ஃபெப்ரவரியில முடிஞ்சிருச்சு அந்த ப்ராஜெக்ட். மார்ச் ஃபுல்லாக பெஞ்சில் இருந்தா. ஆனால் கூட அந்த சம்பளம் வந்து அப்படியே அதே மாதிரி தான் போட்டாங்க, எதுவுமே குறையல. தேவன் வந்து என்கிட்ட ஒரு நாள் காலையில சொன்னார், திடமனதா இரு, கலங்காதே திகையாதே, நான் உன் தேவன், தைரியமா இரு, நான் செய்து கொடுப்பேன்னாரு. இன்னைக்கே அவ அடுத்த ப்ராஜெக்ட் மாறிட்டா. ஆனாலும் இந்த இந்த நாட் இந்த மாத கணக்கா இருந்துச்சு பார்த்தீங்களா, டிசம்பர்ல இருந்து இன்னைக்கு வ நேத்து வரைக்கும் அந்த கவலை வந்து ஒரு ஒரு மனசுல நம்ம மனசுல ஆட்டோமேட்டிக்கா வந்து நின்றுச்சு. எங்களுக்கு எங்க எங்க வீட்டுல எல்லாருக்குமே அந்த கவலை இருந்துச்சு, ஐயோ நாளைக்கு என்ன பண்றது. ஆனா தேவன் வந்து இன்னைக்கு அவளை நல்ல ஒரு ப்ராஜெக்ட்ல சேர வச்சுட்டாரு. தேவன் இருக்காருங்க, நமக்காக எல்லா திட்டத்தையும் அவர் வந்து ஒழுங்கு பண்ணி வச்சிருக்கார். நம்ம பரமபிதா பிழை பூட்டுவார். நம்ம தான் யோசிக்கணும், ஐயோ இவ்வளோ சிக்கனமா இருக்கணும், இப்படி இதெல்லாம் நம்ம சமாளிக்கணும் அப்படி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா தேவன் வந்து நம்மளை எப்படி வந்து வழி நடத்துறதுன்னு அவர் வந்து நல்ல பிளான் வச்சிருக்காரு. ஆனா நம்ம தேவனை வந்து மறந்துடுறோம், தேவனே இல்லைன்னு நினைச்சிட்டு தனியா நம்ம வாழ்றோம். அதனாலதான் இந்த கவலை நம்மளுக்கு ஏறிக்குது. திடமானதா இருங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. நீங்க எல்லா இடத்துலயும் இருந்து பொழைச்சுவீங்க, ஓகேங்களா? உங்க வியாதியில இருந்து பொழைச்சுவீங்க, உங்களுடைய நெருக்கடிகளில் இருந்து பொழைச்சுப்பீங்க. எத்தனை பேர் இதை மாதிரி நெருக்கடிகளில் இருக்கிறீங்களோ அத்தனை நெருக்கடிகளிலும் இருந்து தேவன் வந்து உங்களை பொழைக்க வச்சிருவாரு. ஓகேங்களா? கவலைப்படாதீங்க. கவலை வரும். அப்ப நீங்க என்ன சொல்லுங்கன்னா, என் தேவன் நாளைக்கும் உயிரோட இருப்பாரு, நாளைக்கும் இயேசு என் கூட இருப்பாருன்னு சொல்லுங்க. ஓகேங்களா? ஒரு தைரியம் வரும். நீங்க எல்லா இடத்துலையும் பொழைச்சுப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க பா. உங்க பிள்ளைங்க எல்லா இடத்துல இருந்து பொழைச்சுப்பாங்க, வியாதிகளிலிருந்து பொழைச்சுப்பாங்க, வறுமையிலிருந்து பொழைச்சுப்பாங்க, எல்லா பிரச்சனைகள் வேதனைகளில் இருந்து பொழைச்சுப்பாங்க. ஏன்னா நீங்க நாளைக்கும் உயிரோடு இருப்பீங்க, உங்க பிள்ளைங்களோடு இருப்பீங்க. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். ஆண்டவரே, என்னவோ தெரியல, மனிதர்களுக்கு கவலைகள் எங்களுக்கு எங்களையும் அறியாம வந்து மனசை நிறைச்சிடுதுப்பா. தயவு செய்து ஆண்டவரே உங்க பிள்ளைங்களை திடமானதா இருக்கும்படி வைங்க, தைரியத்தை கொடுங்க. நீங்க பேசினா உங்க பிள்ளைங்க தைரியமாயிடுவாங்க. நீங்க பேசுங்கப்பா, உங்க பிள்ளைங்க தைரியமாயிடுவாங்க. பா, எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. பா சாமி, உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக.
சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல எங்க பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க நரகத்துக்கு நீங்களே புடிச்சு தள்ளிடுவீங்க. அப்பா, அதுக்காப்பா நாங்க உங்களை வணங்கிட்டு இருக்கோம். இங்கே பாவத்தை கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, நரகத்துக்கெல்லாம் அனுப்பாதீங்கப்பா. எங்களை நாங்க சமர்ப்பிக்கிறோம். எல்லா பாவமே இல்லாம கழுவிடுங்க, உங்க ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்க, அந்த நாளுக்காக, அந்த ஒரு நொடிக்காக காத்துட்ருக்கோம். பரிசுத்த குறைச்சல் இருந்தா எங்களை கூட்டிட்டு போக மாட்டீங்க, விட்டுட்டு போயிடுவீங்க. அந்த ஒரு நொடி பரிசுத்தமா வாழ்கின்ற பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்க மதிய வானத்துல உங்களை பார்க்க பறந்து வருவோம். அப்பா, அந்த அந்த தருணத்தை நாங்க வந்து எங்க வாழ்க்கையில இருந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்பா, மூன்றாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. உங்க உங்களுடைய சொந்தமான இந்த பூமிக்கு வந்து நீங்க வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிப்பீங்க. ஆயிரம் வருடம் ஆட்சி செய்வீங்க. அப்பா, அந்த ஆட்சியை நாங்க பார்க்கறதுக்கு எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.